Hello, audio monitor. Hello, வேணாம். ஓகே, வந்துடுச்சா? <coughs> ஹாய் ப்ரோ, வணக்கம். ஹாய், வணக்கம். ஐயோ, ஓகே, ஹாய், வணக்கம். ராமுக்காக செலாக் மாமி, I am a girl. Okay, start பண்ணுங்கப்பா. One more. Stream பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. ஓ, பிடிச்சிருந்தா. என் வாய்ஸ் கேட்குதா? ஹலோ, ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா. 10 பேர் வந்தாச்சுடாப்பா. ஓ my God. சரி, ஓகே. ஸோ இம்போஸ்டர் யாருன்னு கண்டுபிடிக்க போகிறோம். நம்மளை கொலை பண்ணிடாம. ப்ளூ இல்லை. ஓகே, ப்ளூ இல்லை. ரைட்டு. அதுக்குள்ளேயா? இவன் இப்போ தான் நாங்கள் இருப்பான். அதுக்குள்ளே இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி என் கூட தான் இருந்தான். It was in admin self report.
ரிப்போர்ட் பண்ணுங்கடா, அவன் மேலே தான் டவுட்டாக இருக்கு. Sherlock was with me. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என் கூட தான் இருந்தான். அவன்கிட்டே ஃபோட்டோ. இது நானா? டேய் நான் இல்லைடா. ஸ்கிப் பண்ணுங்களா? ஸ்கிப் பண்ணாதீங்கடா. பிளாக் தப்பிச்சிட்டான். ஒருவேளை அவனா கூட இருக்கலாம். ஓகே, ஒயிட்டு மேலேயும் ஆரஞ்சு மேலேயும் டவுட்டாக இருக்கும். நமக்கு இங்கே டாஸ்க் இல்லை. ஆரஞ்சும் ரெட்டும் இங்கே தான் இருக்காங்க. ஓகே, ரெட்டு மேலே ஓகே. வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. ஓகே, இவன் மேலே தான் டவுட்டாகவே இருக்குது. சும்மா தானே நிற்கிறான், டாஸ்கே ஒன்றும் முடிக்கல. இவன் மேலே பெரிய டவுட்டாக இருக்கே. சைலண்டாக நின்றுருக்கான். ஒயிட்ரா. ஓ அட பாவீங்களா, ஆரஞ்சு உன்னை நல்லவனு நினச்சினாடா. சே இங்கே யாரு? ஒருவேளை ரெண்டு பேர் தான் இம்போஸ்டரோ? டவுட்டாக இருக்கே. ஒய் ஆரஞ்சுப்பா. கால்மி கிம்மன்சு. கிம்மன்சு யார் இல்லையே, மன்சு தான் இருக்கான். Call me him Ansu.
என்னடா சொல்ல வர? Nothing. Skip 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 vote. டேய் ஆரஞ்சுடா. வேற என்னோட இம்போஸ்டர் யாராக இருப்பா? மேபி வந்து ஒயிட்டாக இருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சுற்றுறாங்க. Why voting is too long? ஆமாப்பா, எங்கே யாரு? டி எவ்வளோ நேரம்? மாமி ஓட் கைஸ் கரி. ஏ ரெட் ஓட் ஃபாஸ்ட். ரெட்டு மட்டும் தான் ஓட்டு பண்ணணுமா? ஆமாம், ரெட்டு மட்டும் தான் இன்னும் ஓட்டு போடாமல் இருக்கான். சரி சீக்கிரம் ஓட்டு போடுங்கடா. டேய் அப்பா ரெட்டே, ரெட்டு என்னடா பண்ணுற? MC busy busy busy. ஹிந்தியில் பேசுகிறாங்க, ஒன்றும் புரிய மாட்டுது. டேய் ஓட்டு பண்ணுறா, என்னடா பண்ணுற அவ்வளோ நேரமா? சூ ஓட் பண்ணுறா, ஏதாவது ஓட்டு கொடுறா, எவ்வளோ நேரம் பாடுறா? ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டுது. I request the impostor to kill red. Kill ரெட்டா? புரியலையே. Mummy tell him to skip. இங்கிலீஷில் பேசுங்கடா, ஒன்றும் புரிய மாட்டுது. Skip red. இந்த ஸ்கிப்பு கொடுக்க வாடா எவ்வளோ நேரம்? மேபி ரெட்டாக இருக்கலாம், இல்லைன்னா ஒயிட்டாக இருக்கலாம். ஒயிட் என்ன பண்ணுறான்? இது ஒயிட் இல்லையோ, ப்ளூ. ப்ளூ கிடையாது எனக்கு தெரியும். ஒயிட்டு தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரஞ்சு நினச்சிருந்தா இப்போ கில் பண்ணியிருக்கலாம். சைலண்டாக இருக்கானே. ஒயிட்டு போகிறான், இவனும் சேர்ந்து வரானே. ரெண்டு பேர் என்ன பண்ண போகிறாங்க இப்போ? நல்லா நடிக்கிறாங்கப்பா ரெண்டு பேர் சேர்ந்து.
பிளாக் கில் பண்ணலை, ப்ளூ இருக்கான். ஏய் ஒயிட் இல்லையா? அப்போ எதுக்கு ரெண்டு பேர் சேர்ந்து சுற்றுறீங்க? கில் பண்ண வேண்டியதானடா. பிளாக்கு பிளாக்கு பொட்டையிலோடைய. ஸோ சார் இங்கே ஒரு ஒயிட் போடு. ஏய் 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 வேறு யாருடா? ஓட்டிங் டைம் அதிகமாக இருக்கு. பிளாக் ஆரஞ்சு கண்டுபிடிச்சிட்டாங்க பிளாக்குன்னு. ஓ my God. Okay, 2 3 4 5 6 7 8 9 10 11 5 16 17 18 19 20. First orange. ஆமாடா கண்டுபிடிச்சிட்டாங்களா? Super. It's orange. பொண்ணுங்க ஆடுறாங்க போல ரெண்டு பேர் சேர்ந்து. போடு. ஐயோ ஐயோ, ஆமாம் பிளாக்கு இம்போஸ்டர் தானே. பிங்க் வாஸ் இம்போஸ்டர். ஓகே ரைட்டா. அடுத்த ஆரஞ்சு மட்டும் தான்டா இருக்கா இன்னும். ஆரஞ்சு ஓட்டு கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சுச்சு இந்த கேமு. சீக்கிரம்டா
Disconnected.
சீக்கிரம் சீக்கிரம். யார் இருக்கா இங்கே? மாமி மட்டும்தான் இருக்குது. You have IG guys. ஐஜின்னு ஓடுறா ஓட்ட ஓடுறா. அவ்வளோ அந்த முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு. Game finished. Win பண்ணிட்டோம் மாறா, வின் பண்ணிட்டோம். போகிற ஆரஞ்சை.
இங்கே யாரு நல்ல மாதிரியே நடிக்கிறானே. It orange vote him. பரவாயில்ல, கண்டுபிடிச்சிட்டாங்க. No use cyan. சியானா? ஏய் ஆரஞ்சுடா, ஆரஞ்சுடா. ப்ளூ கிடையாது, ஆரஞ்சு. போடுங்கடா. போடு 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 போடு. Orange vote cyan, that means okay. ஐயோ அட பாவிங்களா, அவன் தான் ஆரஞ்சுன்னு சொல்கிறானடா. ஆரஞ்சு போட வேண்டியதாடா. தோத்துட்டோம், முடிஞ்சு. எங்கடா ஆரஞ்சு? ஸ்கிப் எக்ஸிட் கொடுத்துட்டானா? சரி, பை பை பை.